Muthuvel Karunanidhi Stalin என்னும் நான்.
அதுக்கு என்னங்கிறப்ப
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
குறுகிய காலத்துல இவ்வளவு திட்டங்களை தீட்டினது ஒட்டுமொத்த இந்தியாவில இப்ப இருக்கிற திமுக அரசா தான் இருக்க முடியும்.
ஐயோ ஐயோ,
பெரியார் அண்ணா கலைஞர் இவரின் வழியில் இயங்கும் இந்த கழகம் திராவிட முன்னேற்றக் கழகம்.
அண்ணா பாட்டை கொஞ்சம் திருப்பி போடுங்க.
பெரியார் அண்ணா கலைஞர் இவரின் வழியில் இயங்கும் இந்த கழகம் திராவிட முன்னேற்றக் கழகம்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
வணக்கம்.
ஏய், என்ன உன் முகர கட்டிக்கு ஓயாம வணக்கம் பண்ணுமா? போட்டனா அடப்பு திருச்சு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
முத்துவேல் கருணாநிதி stalin என்னும் நான்.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க.
உங்கள் நல்ல ஆதரவையும் நம்பிக்கையும் பெற்று நம்ம மாநிலத்துக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்று எந்த பயனும் இல்லை. மூணு ஆண்டு நிறைவு பெற்று
இப்பவே கண்ண கட்டுது.
நாலாவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிற நாள் மே ஏழு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இந்த மூணாண்டு காலத்துல நான் செஞ்சு கொடுத்த சாதனைகள், திட்டங்கள், நன்மைகள் என்னன்னு தினந்தோறும் பயனடைந்த மக்களின் முகங்கள்ல இருக்கும் மகிழ்ச்சியே சாட்சி.
இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்க இருக்கிற பழைய செருப்பால அடிச்சிருப்பாங்க.
இந்த ஆயிரம் ரூபாய் இருக்குதுங்க. வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகாட்டியும்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
ஏய் இங்க பாருங்க, இவன் அவன்லாம் சொல்ற வேலை வச்சுக்காதீங்க. இவர் என்னோட பழைய முதலாளி.
மூணு வருஷம் ஆச்சு, சூப்பரா இருந்தது.
மூணு வருஷம் ஆச்சு நல்லா இருந்தது.
இந்த மூணு வருட ஆட்சி சிறப்பா இருக்கு.
இந்த மூணு வருஷம் ஆட்சி நல்லா இருக்குது.
இந்த மூணு வருஷம் ஆட்சி சூப்பரோ சூப்பரா இருக்கு.
மூணு வருஷம் ஆட்சியும் நல்லா இருந்தது, ஒரு பெஸ்ட்.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
திராவிட மாடல் அரசு செஞ்சு கொடுத்த திட்டங்களை நான் சொல்றதை விட பயனடைஞ்ச மக்கள் சொல்றது தான் உண்மையான பாராட்டு.
பீட்டர் அக்காக்கு நம்மளை பத்தி தெரியல. அபி தேக்கோ சூப்பிஸ்தானு.
பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கவில்லை.
அம்மா உணவகத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருப்பது.
சொத்து வரி உயர்த்தப்பட்டுள்ளது.
தமிழக அரசின் பொங்கல் தொகுப்பினை புலியில் செத்துப்போன பள்ளி எரிந்துள்ளது.
காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது.
புதிய மின் கட்டண உயர்வு அமலுக்கு வந்தது.
வேங்கைவயல் என்ற கிராமத்தில் இந்த தொட்டியின் மேல்புறத்தில் மலங்களை கழித்து சென்றுள்ளார்கள்.
கோயில் கருவறைக்குள் நுழைந்த பட்டியலின இளைஞரை தகாத வார்த்தைகளால் பேசிய திமுக நிர்வாகி
விசாரணை கைதி விக்னேஷ்
காவல் நிலையம் சென்றவர் துடிக்க துடிக்க கொலை.
மூட்டு வலியால் அவதிப்பட்ட பிரியா இறந்தார். தவறான சிகிச்சைதான் எல்லாவற்றுக்கும் காரணம்.
மணல் கடத்தலை தடுக்க லூர்து பிரான்சிஸிற்கு ஏற்பட்ட நிலை.
பள்ளி மாணவர்களுக்கான குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த
இறந்த குழந்தையின் உடலை அட்டைப்பட்டியில் வைத்து
நான்குநேரியில் பட்டியலின மாணவனான சின்னத்துரையை வீடு புகுந்து அரிவாளால் வெட்டிய சம்பவம்.
கள்ளச்சாராயம் அருந்திய சம்பவத்தில் ஒரே நாளில் மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றனர்.
கஞ்சா போதையில் பஸ்ஸை வழிமறித்து டிரைவர் கண்டக்டரை தாக்கியதால்
இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப்பொருள் கடத்தல் சம்பவம். திமுக முன்னாள் உயர்மட்ட நிர்வாகி ஜாஃபர் சாதிக்
நம்பி தானே ஓட்டு போட்டு அவங்கள நம்பி தானே ஏழைகளை தான் பாதுகாத்து.
நீங்க வந்து என்ன சொன்னீங்க? இந்த ஒயின் ஷாப்பெல்லாம் மூடுறேன் ஐயா, நான் குடிகாரன் ஐயா, எனக்கு மாசம் எவ்வளவு தெரியுமா செலவாகுது? என் பொண்ணையே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் ஐயா ஒரு வருஷத்துக்கு. ஐயா stalin ஐயா, உங்களை கையெட்டு கும்பிட்றேன் ஐயா, நீங்க மூடுங்க ஒயின் ஷாப்பை. பத்து நாள் நாங்கள் கஷ்டப்படுறோம், இருபது நாள் கஷ்டப்படுறோம். அதுக்காக மாத்திரை மருந்து எங்கன்னா செட் பண்ணி கொடுங்க. இந்த ஒயின் ஷாப்பெல்லாம் மூடுங்க. ஒயின் ஷாப்பில் இந்த வருமானத்தை கண்டு இந்த வருமானத்தை வச்சு நீங்க தொழில் வச்சுங்க, விபச்சாரியை வச்சு அது பண்ற மாதிரி தான் அர்த்தமாயிடும்.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னா சொல்லட்டுமா?
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் பக்கத்துல இருக்கக்கூடிய வனப்பகுதியில இருந்த பூர்வ குடிமக்களை வனத்துறையினர் வலுக்கட்டாயமா வெளியேற்றின காட்சிகள் இணையதளத்துல வேகமா பரவிக்கிட்டு வருது.
நாங்க ஒரு காலத்துல நினைச்ச திமுக வந்தா நல்லா இருக்கும்ட்டு, திமுக ஏன் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன் இன்னைக்கெல்லாம்.
இது வரைக்கும் நீங்க போற காரியம் ஏதாச்சும் விளங்குதாடா? பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரத்துக்கு வருவான்?
இப்ப கஞ்சா வைத்திருக்கிறார் என்று ஒருவரை கைது செய்யும் பொழுது கஞ்சா கடத்தல்காரரே நீங்க வச்சிருந்தீங்களா, உங்களை என்ன செய்யறது?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
stalin இன் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு திரைத்துறையில் முதலீடு செய்தவர்களாகவும் கடத்தல்காரர்கள் இருக்கா. சாதிக்கலாம் சாதிக்கலாம் நினைத்து கொண்டிருக்கும் போது சாதிக்க தான் நீங்க கையில வச்சுட்டு இருந்தீங்க. ஆக இதுதான் உங்களோட முழுமையான சாதனை.
ஊழலுக்கு விதை போட்டு அதை பாதுகாப்பா சயின்டிபிக்கா திருடுற ஒரு டெக்னாலஜி வந்து யார்கிட்ட இருக்குன்னா திமுக தான்.
அடுத்து விடியல் பயணம் திட்டம் பத்தி பேசுறாங்க.
stalin தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு.
அடுத்த வீடியோவிட
முட்டை பாதி வந்திருக்கு, பாதி வேகமா இருக்கு, பாதி வச்சிருக்கு பிள்ளைகள் ஃபுல்லா புழுவா கிடக்கு, சோறு ஃபுல்லா
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அந்த குழந்தை பேட்டி கொடுக்குது.
இன்னொரு கல்லூரி படிக்கிற தம்பி பேசுறாரு.
நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி காவா சீரமைச்சதுனால வெள்ள தண்ணி எல்லாமே டைரக்டா சீக்கு போயிருச்சு. அப்புறம் நீங்க பின்னாடி பாக்குற காரு கூட மூழ்கி இருக்கிறது வெள்ள தண்ணியால இல்லைங்க. எங்க பக்கத்து வீட்டு அங்கிள் மோட்டரை போட்டுட்டு ஆஃப் பண்ண மறந்துட்டாரு, அந்த தண்ணி ஓவர்ஃபிளோ ஆகி தான் மூழ்கி இருக்கு.
இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பத்திற்கும் பார்த்து பார்த்து பல திட்டங்களை தீட்டி தருபவன் தான் இன்றைக்கு உங்கள் முன்னால் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி stalin.
கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா? அந்த மு க stalin மூளை இருக்குதா? ஒரு புள்ளிக்கும் மூளை இருக்குதா? எங்க ஏத்துமா அந்த மூளையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல.
யாரை கேட்டு பஸ் ஸ்டாண்ட் மாத்துறீங்க? பஸ் ஸ்டாண்டு கத்திரிக்காயா மாங்காயா? ஒரு டீ கடை இல்லைங்க, குடிக்க கஞ்சி இல்ல. பஸ் ஸ்டாண்டு எத்தனை எட்டு மணி நேரமா இருக்கு.
இல்ல வேற என்ன நான் கேக்குறீங்க?
எதனால அப்படி சொல்றீங்க?
ஆளுங்களை இப்படி அலமோதற்கு நல்லா இருக்கா இது? எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்க தெத்தி தெத்தி அனுப்புறானுங்க. நிஜமா இது என் கையில வச்சு அசியசமா கேட்டு விட்டுருவோம் எவனா இருந்தாலும் சரி.
அப்ப என்ன பஸ் ஸ்டாண்ட் யார் எதுக்கு அங்க இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் தூக்கி என்ன ஆட்சி நடத்துற நீ?
உளப்பூர்வமான வாழ்த்து.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படியா.
stalin என்றால் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு சொன்னாரு எங்களை எல்லாம் ஆளாக்கிய அன்பு தலைவர் கலைஞர்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இந்த மூன்றாண்டு காலத்துல stalin என்றால் செயல் செயல் செயல்னு நிரூபிச்சு காட்டியிருக்கிறார்.
மூணு தடவை திருப்பி சொல்லுங்க.
செயல் செயல் செயல்னு
நீங்களே தான்.
எப்பவும் நான் சொல்றது இது எனது அரசு அல்ல, நமது அரசு.
வாயாலே வட சுடுவார், நன்றாக வாயாலே வட சுடுவார்.
அந்த வகையில் நமது அரசு நான்காவது ஆண்டுல அடியெடுத்து வைக்குது.
இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
நாடும் மாநிலமும் பயனுற என்னாலும் நான் உழைப்பேன்னு.
உடம்பு துடிக்குதுயா. இந்த தேசத்துக்காக, இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணுமையா?
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம்.
சொல்லுங்கய்யா.
இந்த நாட்டை விட்டே ஓடி போய்.
என்னங்கய்யா?
அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.